ஏன் வேண்டும் naam tamilar ஆட்சி என்கிற முழக்கத்தை முன்வைத்து naam tamilar கட்சி நடத்தி கொண்டிருக்கிற பரப்புரை பொதுக்கூட்டத்தில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற எம்முயிர் அண்ணன்மார்களே, வீட்டில் இருக்கிற சான்றோர் பெருமக்களை, கூடி நிற்கிற தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். மன்னராட்சி முறை வீழ்த்தப்பட்டு வெள்ளை ஏகாதிபத்திய ஆட்சி விரட்டி அடிக்கப்பட்டு இந்த நாடு மக்களாட்சி நாடாக பிரகடனம் செய்யப்பட்டது. எல்லோருக்குமான உரிமையாக வாக்குரிமை நிலைநிறுத்தப்பட்டது. இந்த நாடு ஜனநாயக நாடு என்று வர்ணிக்கப்பட்டாலும் மக்களால் நிர்மாணிக்கப்படுகிற நாடு என்று கூறப்பட்டாலும் மக்களுக்கு இருக்கிற ஒரே அதிகாரம் வாக்கு மட்டும்தான். ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தல் நாளன்னைக்கு வாக்குச்சாவடி நோக்கி நகர்ந்து நகர்ந்து போய் நாம் செலுத்துகிற வாக்கு தான் நமக்கான அதிகாரம். அதை கடந்து இந்த மக்களாட்சி முறையில மக்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. நீங்க வாக்கு செலுத்தி முடித்த பிறகு உங்கள் அதிகாரம் சட்டமன்ற உறுப்பினருக்கோ பார்லிமெண்ட் உறுப்பினருக்கோ கடத்தப்பட்டுரும். நாம கடையில போய் பொருள் வாங்குறோம். பொருள் வாங்குறப்ப சொல்றான் மூணு மாசம் உங்களுக்கு கேரண்டிங்கிற, இல்ல ஆறு மாசம் கேரண்டி. அந்த மூணு மாசமோ ஆறு மாசமோ அதுக்கு இடையில அந்த பொருள் வீணா போயிட்டா நான் பொருளை மாத்தி தர்றேன், இல்ல சரி பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்றேன். அப்படி பொருள் வாங்குற போது அந்த பொருளுக்கு குறைந்தபட்ச ஒரு காலக்கெடு உண்டு. இது நல்லா இருக்கும், தரமா இருக்கும் அப்படின்னு. ஆனா நாம் வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுக்கிற இந்த ஆட்சி ஐந்தாண்டு கால ஆட்சி இல்ல, மூணு மாத காலம், ஆறு மாத காலம், ஓராண்டு காலம் நல்ல ஆட்சியை கொடுப்பாங்க, தரமான ஆட்சியை கொடுப்பாங்க. ஏதாவது குறைந்தபட்ச காலக்கெடு இருக்கானா? இல்லை. நான் வாங்குற பொருள் தரமா இல்லைன்னா நுகர்வோர் நீதிமன்றம் போய் அந்த பொருளுக்கான இழப்பீட்டை பெற முடியும். ஆனால் நாம் வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுத்த ஆட்சி நல்ல ஆட்சியா இல்லைன்னா எந்த நீதிமன்றத்துக்கும் போய் முறையிட முடியாது. திமுக இந்த வாக்குறுதி கொடுத்துச்சு, அதிமுக இந்த வாக்குறுதி கொடுத்துச்சு, எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல, அப்படி போய் நீதிமன்றத்துல முறையிட முடியாது. அப்ப வாக்கு செலுத்தினால் ஐந்து ஆண்டுகளுக்கு அவங்க தான் எதுவும் செய்ய முடியாது. அப்ப இந்த அதிகார வரம்பை, அதிகார எல்லையை நாம் புரிந்து கொள்ளணும். நாம் வாக்கு செலுத்துகிற போது அதுல தெளிவு வேணும். யாருக்கு வேணாலும் வாக்கு செலுத்தலாம், திமுக போடலாம், அதிமுக போடலாம்னு காலங்காலமாக வாக்கை நாம் வீணடிச்சிட்டோம்.
உலகத்தை பார்க்கணும், உலகம் மாறி இருக்கிறது. சிங்கப்பூர் நாட்டை பார்த்தா ஒரு சொர்க்கத்தின் வாசல் போல இருக்குது. ஜப்பான்கிற நாடு உழைப்பின் மூலமாக உலகத்தின் தலைசிறந்த நாடாக மாறி இருக்கிறது. ஆனால் இந்த நாடுகள் எல்லாம் வளர்ச்சியை பெற்றது வெறும் நாற்பது ஆண்டு காலத்தில் தான். ஆசியாவோட தீண்டத்தகாத நகரம் என்று சொல்லப்பட்டது சிங்கப்பூர்ங்கிற அந்த பெருநகரம். அந்த மண்ணை முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்த லீ குவான் என்கிற பெருமகன் தனது தலை சிறந்த ஆட்சியின் மூலமாக உலகத்தின் தலை சிறந்த நாடாக மாற்றி காமிச்சார். அதே போல ஜப்பான்கிற பெரும் தேசம் இரண்டாம் உலக போரில் வீழ்த்தப்படுது. எந்தவித கனிம வளங்களும் இல்லை அந்த நாட்டில். ஹிரோஷிமா நாகசாகின்னு அமெரிக்காக்காரன் ரெண்டு இடத்த அது கொண்ட போடுறான், முடிஞ்சு ஜப்பான் நினைச்சான். ஆனால் வீழ்ந்ததாக நினைக்கப்பட்ட ஜப்பான் உழைப்பின் மூலமாக நாற்பது ஆண்டு காலத்துல உயர்ந்தது, தலை சிறந்தது. ஆனால் ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சி மாறி மாறி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்ட போடுறோம். ஐந்தாண்டு காலம் திமுகவுக்கு, ஐந்தாண்டு காலம் அதிமுகவுக்கு. திமுகவோட கொடுமை தாழாது அதிமுகவுக்கு, அதிமுகவோட கொடுமை தாழாது திமுகவுக்குன்னு மாறி மாறி வாக்கு செலுத்துறோம். இந்த ஐம்பது ஆண்டு காலத்துல நமக்கு கிடைச்சது என்ன? ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு வாக்குறுதி வைக்கிறேன். நாங்க வந்தோம்னா பாலாறும் தேனாரும் கரை புரண்டு ஓடும், வறுமை போயிடும், ஏழ்மை போயிடும், வேலையில்லா திண்டாட்டம் ஒழிஞ்சிடும், நாட்டை வளர்ச்சி பாதை கொண்டு போங்க. ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டா சொல்லல, அறுபது ஆண்டா சொல்றேன், அறுபது ஆண்டா. ஆனால் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்கு செலுத்தி நாம் பெற்றது என்ன? எதற்காக இந்த கட்சிகளுக்கும் ஆட்சிகளுக்கும் திரும்ப திரும்ப வாக்கு செலுத்தணும்?